எக்ஸல்ல இன்னும் VLOOKUP பயன்படுத்தி இருக்கிறது பழைய நோக்கியா அலைபேசிகள் பயன்படுத்துறதுக்கு சமம். அதனால் இப்போ எக்ஸுக்கு மேம்படுவோம். எக்ஸல்ல VLOOKUP ஒரு அருமையான ஃபங்க்ஷன் தான். முதல்ல லுக்கப் பண்ண வேண்டிய வேல்யூ தேர்ந்தெடுத்துட்டு, ரெண்டாவதா அதே வேல்யூ எந்த நெடுவரிசையில் இருக்குதோ அதை முதல்ல தேர்ந்தெடுத்துட்டு, மூணாவதா தேர்ந்தெடுத்த வேல்யூக்கு வலது புறத்துல எந்த வேல்யூ ரிசல்ட்டா வரணுமோ அதை தேர்ந்தெடுக்கணும். கடைசி எத்தனாவது நெடுவரிசையில் இருக்கிற மதிப்பை தேடி வரணும் அப்படிங்கிறத உள்ளீடு செஞ்சோம் அப்படின்னா லுக்கப் பண்ணி அந்த வேல்யூ கொண்டு வந்து கொடுத்துரும். ஆனால் அதில் இருக்கிற பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் லுக்கப் பண்ணுற வரிசைக்கு வலது புறத்தில் இருக்கிற வரிசையில் இருந்து மட்டும்தான் ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். ஒருவேளை நீங்கள் லுக்கப் பண்ணி கொண்டு வர வேண்டிய ரிசல்ட் இடதுபுறத்தில் இருந்தால் அதை கொண்டு வரவே முடியாது இந்த லுக்கப்னால. அடுத்தா எத்தனாவது நடுவரிசையில் இருக்கிற மதிப்பை தேடி கொண்டு வரணும் அப்படிங்கிறத சரியாக நீங்கள் உள்ளீடு செய்யணும். அதுலேயும் நடுவில் ஒரு ரோ புதுசாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொத்த ஃபார்முலாவும் உடஞ்சிரும். மூணாவதாக நீங்கள் லுக்கப் பண்ணுற மதிப்பு நடுவரிசையிலே இல்லை அப்படின்னா not available அப்படிங்கிற மாதிரி எரரும் வரும். இதுக்கு பதிலாக இந்த எக்ஸ் லுக்கப்பை எளிமையாக பயன்படுத்தலாம். முதல்ல எந்த வேல்யூ லுக்கப் பண்ண போகிறோமோ அதை தேர்ந்தெடுத்துட்டு, அடுத்ததா அது எந்த வரிசையில் இருக்குது அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துடணும். மூணாவதா எந்த வரிசையிலிருந்து உங்களுக்கு தேடுதல் ரிசல்ட் வரணுமோ அதை தேர்ந்தெடுத்தா போதும், எளிமையாக லுக்கப் பண்ணி ரிசல்ட்ஸ் வந்துடும். இந்த தேடி கொண்டு வர ரிசல்ட் நீங்கள் லுக்கப் பண்ணுற காலத்துக்கு இடது வலதுன்னு எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரியான ரிசல்ட் வந்துடும். இந்த எக்ஸ் லுக்கப்பில் இன்னும் சில மேம்பட்ட பயன்பாடுகள் இருக்கா தெரிஞ்சுக்கோன்னா கருத்து பட்டியல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த எக்ஸ் லுக்கப்பை இந்த மேம்பட்ட பயன்பாடுகளோட படிப்படியாக கற்றுக்கிறதுக்கான எக்ஸல் சீட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை பின்தொடர்ந்துட்டு கருத்து பெட்டியில் எக்ஸ் லுக்கப் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்களே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.